வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இராணுவ கேணலை கைது செய்வதற்கான இடைக்கால தடை நீடிப்பு. சுகாதார அவசர நிலை தொடர்பில் அறிவிக்க தொலைபேசி இலக்கம். நடுக்கடலில் கதறிய செவ்வந்தி. நாளைய தினம் விசேட ஆடை அணியும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஐக்கிய தேசிய கட்சி அதிரடி, ஹரினுக்கு புதிய பதவி. கெசினோ வரி அதிகரிப்பு. தேசிய பணவீக்கம் படிப்படியாக உயர்வு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஈஸ்டர் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய சட்டமா அதிபரின் ஆலோசனையின்றி முன்னாள் இராணுவ புலனாய்வு அதிகாரி கே எஸ் மத்துகமவை கைது செய்வதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை நவம்பர் பதினோராம் தேதி வரை நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த இராணுவ கேணலால் தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனுவை இன்று மறுபரிசீலனை செய்த பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. சம்பவம் தொடர்பான எந்தவொரு எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளையும் அந்த திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தற்போதைய சீரற்ற வானிலையால் ஏற்படும் சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுவோருக்கு அறிவிக்க அவசர அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் இந்த விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஏழு நான்கு ஐந்து சைபர் ஆறு ஆறு சைபர் இரண்டு என்பதாகும். சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுவோர் எந்த நேரத்திலும் என்னை அழைக்குமாறும் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு வேறொரு பெண்ணுடன் ஒரு சிறிய படகில் மேற்கொண்ட பயணம் ஒரு பயங்கரமான அனுபவமாகவும் அது மிகவும் சோர்வான பயணம் என்றும் இசாரா செவ்வந்தி போலீசாரிடம் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயணத்தின் பொழுது படகு கவிழ்ந்து தான் மூழ்கி விடுவேனோ என்ற பயத்தில் அவர் அலறி அடித்ததாக தெரிவித்தார். படகு கவிழ்ந்து தான் மூழ்கிவிட்டதாகவும் அவர் போலீசாரிடம் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் இசாரா செவ்வந்தியை கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் சென்று இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு முன்னர் அவர் தங்கியிருந்த இரண்டு வீடுகளில் சோதனை நடத்தினர். இஷாரா செவ்வந்தி தங்கியிருந்த வீடுகளில் ஒன்றில் தங்கியிருந்த ஒருவரை கொழும்பில் இருந்து சென்ற காவல்துறை குழு கைது செய்துள்ளது. மற்ற வீட்டில் பூடப்பட்டிருந்ததாகவும் அந்த நேரத்தில் யாரும் வீட்டில் இல்லை என்றும் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் மாத சர்வதேச மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வூட்டலை முன்னிட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளஞ்சிவப்பு நிற ஆடை அணிந்து வருமாறு சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். அக்டோபர் மாத சர்வதேச மார்பக புற்றுநோய் விழிப்பூட்டல் நிகழ்வை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி நாளைய தினம் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் முடியுமாயின் இளஞ்சிவப்பு நிற ஆடை அணிந்து வருமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
அத்துடன் அக்டோபர் மாத சர்வதேச மார்பக புற்றுநோய் விழிப்பூட்டலை முன்னிட்டு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியத்தால் நாளைய தினம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அணிவதற்காக அடையாள சின்னம் ஒன்றை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அடையாள சின்னம் உறுப்பினர் நுழைவாயிலில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் சபாநாயகர் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் புதிய முக்கிய பதவியை உருவாக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அரசியல் அணிதிரட்டல் பிரதி செயலாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு வழங்கப்பட்ட பதவி நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு பொதுவான நிகழ்ச்சி நிரலில் ஈடுபடுத்துவதாகும். அதற்கு மேலதிகமாக ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்யும் ஆயிரம் கூட்டங்களுக்கும் ஹரின் பெர்னாண்டோ பொறுப்பேற்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் முதலாம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் கெசினோ உரிமையாளர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் வரி தற்போதுள்ள பத்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அதிகரிக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இலங்கை குடிமகனிடமிருந்து வசூலிக்கப்படும் நுழைவுக் கட்டணம் தற்போதைய ஐம்பது அமெரிக்க டாலர்களில் இருந்து நூறு அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கப்படும். வெளிநாட்டினருக்கு நுழைவு கட்டணம் வர்த்தமானியில் அதிகரிக்கப்படவில்லை. இது கெசினோ வரி மற்றும் நுழைவு கட்டணங்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட் முன்மொழிவுகளின் பிரகாரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பல அமைச்சகங்களின் நோக்கெல்லைகள், செயற்பாடுகள், துறைகள், சட்ட ரீதியான அமைப்புகள் மற்றும் கூட்டுத்தாபனங்களை திருத்துவதற்கான வர்த்தமானி அறிவிப்பை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். அண்மை அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு ஏற்ப நோக்கெல்லைகள் திருத்தப்பட்டுள்ளன. மிக மோசமான வானிலை காரணமாக மலையக ரயில் சேவைகள் புதன்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணி வரை நிறுத்தப்படும் என ரயில்வே துறை அறிவித்துள்ளது. இதனால் இன்றிரவு திட்டமிடப்பட்ட தபால் ரயில் சேவை ரயில் மார்க்கம் இடம்பெறாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து ரயில் சேவைகள் ரம்புக்கனை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் பதுளையிலிருந்து கொழும்புக்கு செல்லும் ரயில்கள் பேராதனை வரை மட்டுமே இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணிகள் மற்றும் வைத்தியர்களின் வாகனங்களில் உள்ள அடையாள சின்னங்களை அகற்றுவதற்கு அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அவ்வாறு செய்யும் எண்ணம் இல்லை என்றும் சுகாதார அமைச்சர் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதத்துக்கான இலங்கையின் தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டுக்கு அமைய மாதாந்த நுகர்வோர் பணவீக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக இருந்த நாட்டின் பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதத்தில் இரண்டு தசம் ஒன்று வீதமாக அதிகரித்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு தசம் ஒன்பது வீதமாக இருந்த உணவு வகையின் முதன்மை பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதத்தில் மூன்று தசம் எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதத்தில் சைபர் தசம் நான்கு சதவீதமாக இருந்த உணவு அல்லாத வகையின் முதன்மை பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதத்தில் சைபர் தசம் ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.